கிடைச்ச வேலையை செய்யறதை விட புடிச்ச வேலையை செஞ்சோம் அப்படின்னா அதுலதான் நம்மளுக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கும். இப்படி ஒரு நிகழ்வு தான் சமீபத்தில் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். ஹரியானாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவர் காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு நல்ல மார்க்கோட ஒரு நல்ல வேலைக்குமே போயிருக்காரு. அந்த நபரோட பேர் என்ன அப்படின்னா அமித் பதானா அப்படிங்கிறவர் தான். அமித் பதானா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, காலேஜ்ல எல்லாம் வந்து நல்லா படிச்சு முடிச்சுட்டு ஒரு பேங்க் வேலைக்கு போறாரு. அங்க வந்து ஒரு மேனேஜர் போஸ்டிங்குமே அவருக்கு கிடைக்குது. நல்ல சம்பளமுமே அவருக்கு இருக்கு. இருந்தாலுமே அவருக்கு அந்த வங்கி வேலையில வந்து பாக்குறது இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்குலதான் அவருக்கு தெரிய வருது. இதனால அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல இவருக்கு எதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, அவருக்கு வந்து வண்டி ஓட்டுறதுல தான் ரொம்பவே வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மளுக்கு வந்து பேங்க் வேலையில வந்து மேனேஜர் போஸ்டிங்கே கிடைச்சிருந்தாலும் நல்ல சம்பளமே இருந்திருந்தாலும் கூட நம்மளுக்கு அதுல திருப்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு வந்து பாத்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல நம்மளுக்கு வந்து கார் ஓட்ட தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அந்த தொழிலை செய்யும் போது மட்டும்தான் நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கி வேலையை விட்டுட்டு இவர் கார் ஓட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்துல இவருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாதான் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா வங்கி வேலை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அதுல வந்து மேனேஜர் போஸ்டிங் கிடைச்சிருக்கு, நல்ல சம்பளமும் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் தனக்கு வந்து கிடைச்ச வேலையை விட தனக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அதை செய்யறதுதான் தனக்கு விருப்பம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவரு அந்த வேலையை விட்டுட்டு வந்து கார் ஓட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவங்கள வீட்டுல வந்து என்ன தொழில் வந்து பண்றாங்க அப்படின்னா, நிறைய மாட்டு பண்ணைகள் வச்சிருக்காங்க. இந்த பால்லாம் கொண்டு போய் ஊத்துவாங்க இல்லையா, வீடு வீடா போய், அந்த மாதிரி ஒரு தொழிலை வந்து அவங்க வீட்டுல இருக்கவங்க செய்யறாங்க. நம்மளுக்கு வந்து கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வீடு வீடா வந்து பால் போய் கொண்டு போய் ஊத்துவாங்க இல்லையா, அந்த வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு வந்து சக்சஸ் ஆக முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் அந்த தொழிலே வந்து மேற்கொள்றாரு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த விஐபி படத்துல வந்து தனுஷ் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் வந்து இன்ஜினியரிங் வந்து படிச்சு முடிச்சிருப்பாரு. ஒரு குறிப்பிட்ட காசு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு மாசம் மட்டும்தான் அவர் வந்து வேலைக்கு போவாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அந்த வேலை பிடிக்காது. அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, கிடைச்ச வேலையை கூட நம்மளுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலையை செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார் இல்லையா. அதே மாதிரிதான் இவருமே வந்து தனக்கு கிடைச்ச வேலையில வந்து நல்ல சம்பளம் கிடைச்சிருந்தா கூட நம்மளுக்கு வந்து கார் ஓட்டுறதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து அந்த தொழிலை வந்து மேற்கொள்றாரு. அதே மாதிரி வீட்டுல வந்து பால் ஊத்துற வேலை செய்யறாங்க இல்லையா, அதையுமே தனக்கு விருப்பமான ஒரு தொழிலை எடுத்துட்டு இது பண்றாரு. அது மூலியமா இவர் சக்சஸ் ஆயிருக்காரா இல்லையா அப்படிங்கிறதா ஒரு மீதி பார்ட்டா இருக்கு. கண்டிப்பா வந்து அந்த வேலையில அவரு சக்சஸ் ஆயிருக்காரு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டூ வீலர்ல மட்டும்தான் அவரு வீடு வீடா போய் வந்து பால் வந்து ஊத்திருக்காரு. ஏன் அப்படின்னா அவரோட குடும்பமே ரொம்ப வந்து வருமானத்துக்கு கீழே உள்ள குடும்பம் தான். அதனால ஆரம்ப காலகட்டத்துல வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டூ வீலர்ல தான் வந்து போய் பால் வந்து வீடு வீடா கொண்டு போய் ஊத்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த படத்துல எல்லாம் பெரிய ட்விஸ்ட் நடக்கு இல்லையா, ஒரு சந்தானம் படத்துல கூட வரும். ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து கதவு திறப்பாரு, அப்ப நான் வந்து வாழ்க்கையில வந்து சக்சஸ் ஆக போறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சாக்லேட் கொடுப்பாரு. ரெண்டாவது டைம் வந்து சந்தானம் அதே இடத்துலதான் இருப்பாரு. செகண்ட் டைம் இன்னொருத்தர் வந்து கதை திறக்கும் போது டைரி மில்க் சாக்லேட் வந்து கொடுப்பாரு இல்லையா. தேர்ட் டைம் வந்து சந்தானமும் அப்படியே தான் இருப்பாரு. ஆனா கதவை திறந்து கொடுக்குற வந்து நான் பிளைட் வாங்கிட்டேன், என்ன லட்டு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்துல வந்து சீன் கூட வரும். அதே மாதிரிதான் இவரோட படத்துலயுமே நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டூ வீலர்ல வந்து பால் ஊத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி இவரு இப்போ வந்து எதுல போய் பால் ஊத்திட்டு இருக்காரு அப்படின்னா ஆடி கார்ல போய் பால் ஊத்திட்டு இருக்காரு. டெய்லி வந்து பால் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நிலைமை என்னமோ அதே தான் இருக்கு. ஆனா பால் ஊத்துற அந்த நபரோட வாழ்க்கை தான் மாறி இருக்கு. டூ வீலர்ல ஸ்டார்ட் பண்ணி ஆடி கார்ல வந்து இப்போ வீடு வீடா போய் வந்து அவர் பால் ஊத்திட்டு இருக்காரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட மக்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப தொடர்ந்து வந்து ஒரு விஷயத்த நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம், அதுவும் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம். ஆரம்ப காலகட்டத்துல வேணா கஷ்டமா இருக்கலாம், ஆனா முடிவு வந்து என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஹாப்பி எண்டிங்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த பார்க்கும்போது தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே சொல்லியிருக்காங்க. விஜய் கூட ஒரு டைலாக் சொல்லுவார் இல்லையா, நம்மளுக்கு வந்து கிடைச்ச ட்ரெயின்ல ஏறி போறதை விட நமக்கான ட்ரெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து சக்சஸ் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான நிகழ்வு தான் இந்த ஒரு விஷயமுமே.